வணக்கங்க. இன்னைக்கு காணொலியிலிங்க இந்த மரத்தினுடைய வேர் பகுதி இதெல்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது, ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி பாய்ச்சறதுக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. அடுத்த விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நீருக்கான இடத்துல வேர் நிறையா இருக்குமா, ஈரப்பதம் இருக்கிற இடத்துல நிறைய வேர் நிறையா இருக்குமா அப்படிங்கிறது இந்த காணொலியில் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், சரிங்களா? எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து மதியம் 12 மணி ஆச்சுங்க. ஏன் நான் 12 மணின்னு சொல்கிறேன்னா, மரத்தினுடைய நிழல் நேராக கீழே வரும். அப்போது மரத்தினுடைய நிழல் நேராக கீழே வரும் பொழுது பாருங்கள், இந்த இடமெல்லாம் வேறு. இது வந்து 12 மணிக்கு நேர் கீழே இது வரைக்கும் வந்து மரத்தினுடைய இலைகள் இதுக்கு மேலே செங்குத்தாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே வரைக்கும் இருக்கும். இப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து தண்ணி எப்பவுமே இந்த இடத்துல போய்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல தண்ணி போயிட்டே இருக்குது. பாருங்கள், இதில் எங்கேயாவது வேர் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? பார்த்தீங்களா? வேர் ஏதாவது தெரியுதா மட்டும் அப்படி பாருங்கள், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடம் தான் நம்ம வந்து வேர் தண்ணி இருக்கிற இடம். இந்த தண்ணி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து நோண்டி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அங்கே ஏதாவது வேர் நமக்கு தெரியுதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான வேருடைய இது தெரியாது. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் எங்கேயாவது வேர் நமக்கு தெரியுதான்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பார்க்குறோம். நீர் அது வந்து மரத்துக்கு நீர் தான் வேணும் அப்படின்னா இது மாதிரி இடங்கள்ல வந்து நிறைய வேர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. எங்கேயுமே நமக்கு வேர் தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? இப்போ இதே வந்து பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கோழிக்கோ இது பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் தண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து சிமெண்ட்டில் செய்ய இதுங்க. இதுக்கு அடியில் பாருங்கள், இதுக்கு அடியில் பாருங்கள், வேரெல்லாம் பாருங்கள், மண்புழு பாருங்கள். இது மண்புழு, இது வேர் பாருங்கள், இது வேர், இது வேறு, இது வேறு, வரைக்கும் எத்தனை வேர் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது எல்லாமே வேறு தான் பாருங்கள், இதெல்லாம் வேறு. அப்போது நீங்களே முடிவு பண்ணுங்கள், மண்ணுக்கு ஈரப்பதம், செடிக்கு ஈரப்பதம் வேணுமா இல்லை அதுக்கு வந்து ஈரமே வேணுமா? ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, செடிக்கு கட்டுற நீரும் வந்து ஒரு அளவாக கட்டினா போதும், ரொம்ப அதிகமாகலாம் கட்டக்கூடாது. பாருங்க, இப்போ இது எடுத்ததுனால எறும்புகள்லாம் வந்து நம்மளுடைய மண்புழுவை கடிக்கும். நம்ம வந்து நம்ம நண்பனுக்கு நம்ம ஒரு உதவி பண்ணிடலாம் இல்லைங்க? எடுத்து அந்த பக்கம் போட்டுடலாம்.
பாருங்கள், இதுக்கு அடியில் ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால பாருங்கள் வேர் பாருங்க, தெரியுதுங்களா எவ்வளோ வேர் பாருங்க. இது பாருங்கள் எவ்வளோ வேர் பாருங்க, எல்லாமே வேர் தான். அப்போது மரங்களுக்கோ செடிகளுக்கோ தாவரங்களுக்கோ ஈரப்பதம் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ நம்ம ஏன் தண்ணி கட்டுறோம்? தண்ணி கட்டி அது அங்கேயே தண்ணியில் தேங்கிறது கிடையாது. இருக்கிற தண்ணியில் தேங்கி வளர்றது நெல் வந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த பயிர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி உள்ளே போய் அது கீழே போனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வேர் உறிஞ்சிக்கும். சரிங்களா? அப்போது ஈரப்பதம் தான் நம்மளுடைய தாவரங்களுக்கு உணவு, அதனுடைய உணவை அதுவே எடுத்துக்கிறதுக்கு நம்ம வந்து பண்ணணும். ஒன்று, இந்த வேருக்கும் தூரம் பாருங்கள், மரம் பாருங்கள், இது எங்கே இருக்குது? இப்போ நேரம் இப்போ வெயில் கம்மியாயிடுச்சு, கொஞ்சம் மோடமாக வந்துட்டு இருக்கிறதுனால இது இந்த இடம் இருக்குங்களா, இந்த இடத்துக்கும் அடிமரம் பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள், அடிமரம் எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு தென்னை மரமோ இல்லை வேறு ஏதோ ஒரு மரம் வச்சுருந்தோம் அப்படின்னு வைங்களேன், இந்த இடத்துலையே சின்னதாக ஒரு பாத்தி கட்டி அதுக்கு தண்ணி விடுறோம். ஆனால் நீங்கள் கணக்கு போடுங்க, இந்த சின்ன இடத்துல பாத்தி கட்டி நீங்கள் தண்ணி விடும் பொழுது, இப்படி ஒரு சின்ன இடத்துல பாத்தி கட்டி தண்ணி விடும் பொழுது அதில் வேர் வந்து ஒரு 1000 வேர் வருது அப்படின்னா இவ்வளவு பெரிய இடம் பாருங்க, இவ்வளவு பெரிய இடத்துல வந்து நீங்கள் போது லட்சம் வேர் வராதுங்க. அப்போது தண்ணி விடுறதை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ அடிமரத்துலேருந்து தண்ணி தள்ளி இது பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். இதே தான் நம்மாழ்வாரெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மரத்தை ரெண்டு மரத்துக்கும் கொஞ்சம் தள்ளி, ரெண்டு மரத்துக்கும் நடுவில் தண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நல்லாயிருக்கும், அதனுடைய ஈல்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஏன் நான் இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேர் எல்லாமே வந்து தள்ளி, அதாவது அந்த முக்கியமான வேர் மெயின் டேப் ரூட் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து ப்ரைமரி, செகண்டரி, டெர்ஷரின்னு சொல்லுவோம். அப்போது மூன்றாவது அடுக்கில் அந்த வேர் வருது. அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து விடுறோம்னு வைங்களேன், தண்ணி இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த மரத்துக்கடியில் இங்கே விடுறோம், இந்த ஏரியாவில் நம்ம விடுறோம் அப்படிங்கும் பொழுது அங்கே வந்து நீங்கள் அந்த ஆணி வேர்னு சொல்லக்கூடிய ஆணி வேர் முதல் கட்ட வேர் தான் இதை சுற்றி இருக்கும். அப்போ ரெண்டாம் கட்ட வேர் மூணாம் கட்ட வேர் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். வேர் இருக்குது இல்லைன்னா சொல்ல பாருங்க, இதுவும் வேர் தான். ஆனால் இங்கே தண்ணி இந்த இடத்துக்கு நீங்கள் தண்ணி விடுறதும் அதே தள்ளி வந்து பாருங்க இந்த இடத்துல நம்ம இப்போ நம்ம பார்த்தது இந்த இடத்துல தான் வந்து அந்த சின்ன சின்ன வேர்களை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கான இது இங்கே தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குது பாருங்க. அப்போ இது மாதிரி ஈரப்பதத்தை நோக்கி வேர்கள் வந்து தாண்டி பயணிக்கும். அப்போது எங்கே தண்ணி கட்டணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. எங்கே தண்ணி கட்டணும் அப்படின்னா ரொம்ப அது வந்து திறன்பட அதனால் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணுங்க. தண்ணி இந்த இடத்துல கட்டணுமா, இல்லை கொஞ்சம் தள்ளி இந்த இடத்துல கட்டிக்கலாம். இப்போ அந்த பக்கம் ஒரு அதே மாதிரி ஒரு மரம் வச்சுருக்கோம்னா ரெண்டுக்கும் நடுவில் தண்ணி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மரமும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற அளவுக்கு நிறைய தண்ணி எடுத்துக்கும். அப்போது தண்ணி எங்கே கட்டணும் ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய வேர்கள் கீழே போகிற வேரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரம் விழுகாமல் இருக்கிறதுக்கு பிடிச்சிட்டு இருக்கிற வேர். எப்போ இந்த மாதிரி சல்லி வேர் இங்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த சல்லி வேரெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தையோ சத்தையோ எல்லாமே எடுத்து கொடுக்கக்கூடிய வேர்கள். அப்போது இந்த வேர்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து மரத்தினுடைய கெனோப்பின்னு சொல்லக்கூடிய மேலே பாருங்க, இதுக்கு நேர் கீழே இந்த அளவுக்கு வந்து தள்ளி தண்ணி கட்டும்போது நல்லாயிருக்கும். அப்போது தென்னை மரம் வந்து 26 அடிக்கு ஒரு மரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10-15 அடி தள்ளி கட்டினீங்க அப்படிங்கும் பொழுது இது வந்து அது வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படும். ரெண்டு விஷயத்தில் இப்போதைக்கு நம்ம சொல்லலாம். ஒரு விஷயம் தண்ணி நல்லா இது பண்ணும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர் அங்கிருந்து இது வரைக்கும் வருது. அப்போது இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடித்தட்டுன்னு சொல்கிறது. இந்த அடித்தட்டை பொறுத்த வரைக்கும் பேஸ்மெண்ட்னு வச்சுக்கோங்க. இந்த பேஸ்மெண்ட் வந்து பரவி வர பரவி வர காற்றோ ஏதோ ஒரு புயல் வருது அப்படின்னாலும் மரத்தினுடைய அந்த நிற்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி அதிகமாகும். ரொம்ப வந்து உறுதியாக நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து வேர் வந்து பெருசாக வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து நம்மளுடைய வனக்கல்லூரியில் ஒரு வகுப்புக்கு போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு டெக்னிக்கே இருக்குது. அந்த என்ன டெக்னிக் அப்படின்னா, முதல்ல இப்போ இங்கே செடி வைக்கிறாங்க. செடி வச்சோன்னே ஒரு 4 அடியில் இங்கே தண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு அரை அடி தள்ளி இங்கே, அரை அடி தள்ளி இங்கே, அரை அடி தள்ளி இங்கே, அரை அடி தள்ளி இங்கே, இப்படி அரை அடி தள்ளி தள்ளி வரும்பொழுது ஈரத்தை நோக்கி வேர் வந்து வளர்ந்துக்கிட்டே வரும். இப்படி வளர்ந்துக்கிட்டே வரும். வளர்ந்துக்கிட்டே வரும் பொழுது அங்கே வளர்ச்சி நல்லா இருக்கும், மரத்தினுடைய ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். காற்றடிச்சாவோ புயல் அடித்தாவோ எவ்வளோக்கு எவ்வளோ அதனால் காப்பாற்றிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ காப்பாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு அதுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது நம்ம எங்கே தண்ணி கட்டணும் அப்படிங்கிறது உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். மரத்துக்கடியிலேயே கட்டணுமா, இல்லை மரத்துக்கு ஓரமாக எந்த, அதாவது அது நான் சொன்ன மாதிரி மேலே பாருங்கள், இதுக்கு நேர் கீழே. அப்போ இந்த இடத்துல கட்டும் பொழுது நமக்கு வந்து பல இதுக்கு நமக்கு கட்டும். தண்ணியோடைய அந்த மரத்துக்கு உள்ளே போகக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ நிறைய அளவுக்கான தண்ணியை அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. சரிங்களா? பாருங்க, அடிமரம் இங்கே இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து இந்த இடத்துக்கு தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பெரும்பகுதியான பேர் இந்த இடத்துக்கு தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் நம்ம வேருன்னு பார்த்தது இவ்வளவு தூரம். அப்போ இவ்வளவு தூரம் வந்து அந்த வேர் மண்டலம் இருக்குது. இந்த வேர் மண்டலம் இவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கும்போது வேர் மண்டலத்துக்கு நம்ம வந்து நீரினுடைய நீர் பதம் என்ன சொல்கிறதுங்க, அந்த தண்ணி முழுக்க முழுக்க தண்ணி தேவையில்லை. பாருங்கள், இதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த இடத்துல தண்ணி இருந்தது. நம்ம தண்ணி கிட்ட ஏதாவது வந்து அங்கே உள்ளே பார்க்கும்போது வேர் நமக்கு பெருசாக காய்ச்சி நமக்கு அந்த வேர் கிடைக்கல. ஆனால் அதே அந்த தொட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய வேர், அந்த ஈரப்பதம், அந்த ஈரப்பதம் தான் வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. அப்போது தண்ணி வந்து ஏன் நான் இது ரெண்டு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, இது ரெண்டாவது விஷயம் வந்து தண்ணி எவ்வளோ அளவாக கட்டணும்னு பார்த்துங்க. நிறையா தண்ணியை கொடுத்து அங்கே தண்ணி நின்றுக்கிட்டே இருக்குது. அப்போ அது மூச்சு விடணும் இல்லைங்களா?
அது சுவாசிக்கணும்ல, அது எதில் சுவாசிக்கும்? அதனுடைய வேர்லேயும் சுவாசிக்கும் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து சதுப்பு நிலக்காடுகள் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்னு போகும்போது அங்கே வந்து சுவாசிக்கிறதுக்குனே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வேர் இப்படி மேலே தூக்கி நிற்கும் அந்த மரங்களுக்கெல்லாம். அப்போ அது மாதிரியான மரங்கள் இந்த மரங்களும் சுவாசிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து உழவுன்னு ஒன்று ஓட்டுறோம். காட்டுக்குள்ளே உழவுன்னு ஓட்டுறது மண் வந்து இறுகி கிடக்கிறத புலப்புலப்பு தன்மையாக கொடுக்கறதுக்கு. அப்போ காற்றோட்டம் உள்ளே கிடைக்கும், அப்போ வேர் வந்து சுவாசிக்கும். தண்ணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தண்ணி கட்ட தேவையில்லை, அளவான தண்ணி கொடுத்தா போதும். ஏன் அப்படின்னா பாருங்கள், இதே இடத்துல இங்கே தண்ணி இருக்குது, இங்கே ஈரப்பதம் இருக்குது. ஈரப்பதம் இருக்கிற இடத்துல வேர் நமக்கு நிறையா கிடைக்குது, தண்ணி இருக்கிற இடத்துல வேர் இல்லை. அப்போ நீங்கள் வந்து அடிக்கொருக்கா என்கிட்ட தண்ணி நிறையா இருக்குது அப்படின்னு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டுறதோ இது மாதிரி கட்டும் பொழுது மண் வந்து இறுக ஆரம்பிச்சிடும். மண் இறுக ஆரம்பிச்சுது அப்படின்னா வேர்னால உள்ள ஊடுருவி சென்று வளர்றதுக்கான நேரம் அதிகமாக எடுத்துக்கும். யோசிங்க, அப்போ நேரம் அதிகமாக எடுத்துக்கும். அப்போது நேரம் வந்து பொலப்பொலப்பு தன்மையாகவும் ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் தண்ணி கட்டினால் மட்டுமே அந்த நீர் மேலாண்மை நம்ம வந்து ரொம்ப தெளிவாக பண்ணுவோம். இதையே நம்ம ஒழுங்காக கண்டு எடுத்துட்டோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய வெள்ளாமையினுடைய பரப்பு அதிகம் பண்ணலாம். எப்படி பரப்பு அதிகம் பண்ணலாம்னு கேட்குறீங்களா? இப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரா தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஏக்கரா வந்து 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டுறீங்கன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ 3 நாளைக்கு ஒருக்கா மேல் மண் காஞ்சிருக்கும், கீழ் மண் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா சூரிய வெளிச்சம் வருது, சூரிய வெளிச்சத்தினால வர்றது இது வந்து நீங்களுடைய நீர் சுழற்சி. அப்போது நீங்கள் வந்து இன்னும் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ கழிச்சு கட்டுறீங்கன்னு கணக்கு வச்சுக்கலாம். அப்போது நீங்கள் வந்து 5 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டுறீங்க, சரிங்க, 4 நாளைக்கு ஒரு தண்ணியை கட்டுறீங்க, ஒரு நாள் தள்ளி கட்டுறீங்க. அப்போது உங்ககிட்ட ஒரு ஏக்கரா கட்டிகிட்டு இருக்கிற இடத்துல இன்னும் ஒரு 20 சென்ட் 25 சென்ட்டுக்கு உங்களால் சேர்த்து விவசாயம் பண்ண முடியும். அப்போ விவசாயத்தில் உங்களுடைய அறுவடை அதிகம் பண்ண முடியும், விளைச்சல் நிலப்பரப்பை அதிகம் பண்ண முடியும். அப்போது நீர் மேலாண்மை அது எவ்வளோ நாள் கழித்து கட்டுறது அப்படின்னு நீங்கள் உங்கள் மண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மண் ஈரப்பதமாக இருக்கா, உள்ளே ஈரப்பதமாக இருக்குமா, காஞ்சிருக்கா, மண்ணுடைய தன்மை என்ன. களிமண்ணாக இருந்தது அப்படின்னா மேலே காஞ்சிருந்தாலும் உள்ளே நல்லா ஈரப்பதம் இருக்கும். இதே மணல் சாரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து இடம் சார்ந்த ஒரு விஷயம். அதுவும் அந்த இதையும் உள்ளே எடுத்துக்கிட்டு நீர் ஈரப்பதம் தான் வேணும் அப்படிங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்தி கட்டாத நிறுத்தி கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணி கட்டும்போது நமக்கு வந்து விளைச்சல் நல்லா இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியே பாருங்கள். பெரும்பகுதியை நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ண சொன்ன விஷயம். உங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். 2 விஷயம் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். ஒன்று, மரத்துக்கான வேர் பகுதி மரத்துக்கு அடிமரத்துலேயே இல்லை, ஆனால் நம்ம அடிமரத்துக்கு தான் பெரும்பகுதி தண்ணியை கட்டுறோம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரினுடைய அளவு மரத்துக்கோ தாவரத்துக்கோ நீர் தேவையில்லை, ஈரப்பதம் தான் வேணும். அப்போது ஒரு தாட்டி நீர் கட்டிட்டோம் அப்படின்னா அந்த நீரெல்லாம் உறிஞ்சி ஈரப்பதமாக மாற்றி அதுக்கப்புறம் தான் வந்து தாவரம் எடுத்துக்கும். அப்போ உறிஞ்சி ஈரப்பதமாக மாற்றுறதுக்குள்ளாரையே நீங்கள் மறுபடியும் இன்னொரு தண்ணி கட்டினீங்கன்னு வைங்களேன், அப்போ அது எப்படி சுவாசிக்கும்?
இது மரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா கிடையாது, எல்லா தாவரங்களுக்கும் இதுதான். பாருங்கள், இங்கே ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது. இந்த எலுமிச்சை மரத்தோட கினாப்பிக்கு கீழே வேர் மண்டலம்னு சொல்லக்கூடிய ரைசோஸ்பியர்.
பார்த்துக்கிட்டிங்களா? இது வந்து அடிமரம் எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். அந்த மரத்தில் பார்த்த மாதிரி மேலேருந்து கீழே செடி விட்டு கீழே வரும்பொழுது அதனுடைய வேர் மண்டலம் ரைசோஸ்பியர், அந்த வேர் மண்டலத்துக்கு மேலே இருக்கக்கூடியது கெனோப்பி. கெனோப்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் மண்டலத்தில் மயிர் வேர்கள் தான் வந்து நீரை உறிஞ்சக்கூடியது. இப்போ பாருங்கள், நம்ம நீர் செலுத்துகிறோம். நீர் வந்து நடு மரத்திலிருந்து வெளியில் போகிற மாதிரி நீரை கொடுக்குறோம். இது வந்து வெளியிலிருந்து உள்ளே வர மாதிரி இருந்ததுன்னா அந்த இடம் இதுவாகும். இப்போ வெளியில் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பாருங்க, இதுதான் நடுமரம். நடுமரம் மேலே பாருங்கள், மேலே அது கீழே வருது. அப்போ இது வந்து எவ்வளோ தூரம் அந்த கடைசிக்கு போகுதோ பாருங்கள், ஈரம் பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் வந்து நமக்கு அந்த தண்ணி போன சுவடு இருக்குது பாருங்கள். அப்போ இது வந்து அந்தளவுக்கு வந்து மரம் வந்து நல்லா நீரை உருவி எடுக்கும் பாருங்கள். இந்த அடிமரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீர் போன பாதையில் அந்த மயிர் வேர்கள் தெரியுதுங்களா? அந்த சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கேமரா கொஞ்சம் வேகமாக போகிறனால கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், நல்லா இந்த வேர் மண்டலமெல்லாம் தெரியுதுங்களா? இந்த வேர் மண்டலமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எது வரைக்கும் போகும் அப்படின்னா அதனுடைய அந்த இது இருக்கிற வரைக்கும் உறுதியாக போகும். அதுக்கு அந்த பக்கமும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீர் எப்படி இருக்குது, அங்கேருந்து ஏதாவது வந்து அங்கே ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா இது போகும். அப்போது ஈரப்பதம் எங்கே இருக்கோ இருக்கிறத நோக்கி வேர்கள் பிரயாணம் பண்ணும். அங்கே இருந்து நீரை எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து அந்த ஈரப்பதத்துலேருந்து ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சரியாக இருக்கும். அப்போது மண், நம்ம கட்டக்கூடிய மண்ணில் இருக்கிற தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக மாற்றி அது செடிக்கு கொடுக்குது. பாருங்கள் எவ்வளவு தூரம் வேர் போகுது. அப்போது நம்ம இப்போ இந்த பொதுவாகவே எலுமிச்சைக்கு பொறுத்த வரைக்கும் காடை முழுக்க நல்லா கட்டணும்னு சொல்லுவாங்க. இந்த மயிர் வேர்களில் வந்து நல்லா நனைஞ்சது அப்படின்னா மட்டும்தான் காய் நல்லா பிடிக்கும். இது வந்து எலுமிச்சைக்கு மட்டும் இல்லைங்க. அங்கே பாருங்கள் எத்தனை மயிர் வேர்கள் பாருங்கள். அந்த கடைசியில் பாருங்கள் தெரியுதுங்களா? கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் இங்கே மட்டும்தான் இல்லை பாருங்கதா, அந்த இதில் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, அந்த கடைசி வரைக்கும் போகுது பாருங்கள். அப்போ இந்த வேர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சுறதோ பாருங்கள், அங்கே கூட இருக்குது. இது வந்து அடுத்த புல்லுக்கு தாவரத்துக்கு கூட தான் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். இந்த வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சையுடைய அந்த மயிர் வேர்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஊட்டச்சத்தை நல்லா உரியணும் அப்படின்னு நினைக்கிறோமோ எல்லாம் ஈரப்பதம் கட்டணும். அப்போ நீங்கள் பரவலாக கட்டி விட்டீங்கன்னா, தண்ணி கட்டினீங்கன்னு வைங்களேன், அந்த இலை மண்டலத்தை சுற்றி நீங்கள் தண்ணி கட்டுனீங்க அப்படிங்கும்போது ஈரப்பதம் நிறைய இடத்துல ஈரப்பதம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே வந்து இந்த மயிர் வேர்கள் உரியும். உரியும் பொழுது உங்களுக்கு அந்த சத்துக்கள்லேருந்து எல்லாமே வந்து நம்ம நல்லா போகும்.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளோ சிக்கனமாக வந்து நம்ம வந்து நீர் மேலாண்மை பண்ண முடியும்னு பார்த்து தேவையான இடத்துக்கு தேவையான அளவுக்கான தண்ணியை கொடுத்து நீங்கள் கொடுக்கும்போது நம்ம வந்து விவசாயத்தில் ஜெயிக்கலாம். சரிங்களா? அடுத்த காணொலியில் பார்க்கலாங்களா? நன்றி.